இயேசு துக்கம் நிறைந்த மனுஷன். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்று நான்கு. இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? மகிமையின் ராஜா தேவனால் அனுப்பப்பட்டவர், எல்லா வாக்குத்தத்தங்களின் சுதந்திரர். ஏன் இவ்வாறு துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார்? ஆ, நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அவருடையதை அல்ல என்பதை நான் நிச்சயமாக உணர்கிறேன் என்று தீர்க்கதரிசி கூறுகிறார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டார் என்றும் சர்வ வல்லமை உள்ளவரால் சிறுமைப்படுத்தப்பட்டார் என்றும் அதனாலே அவர் தெய்வீக தயவின் கீழ் இல்லை என்பதற்கு இது ஒரு சான்று என்றும் நினைத்தோம். முழு விஷயத்தையும் நாம் தவறாக புரிந்து கொண்டோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்பதையும் நமக்கு தேவனோடு சமாதானத்தை உண்டு பண்ணும் தெய்வீக சட்டத்தின் தழும்புகள் ஆக்கினை தண்டனை அவர் மேல் வந்தது என்பதையும் இப்போது உணர்கிறோம். அதாவது நம்மை தேவனிடம் கொண்டு வருவதற்காக நமக்கான தண்டனை அல்லது தழும்புகள் அவர் மேல் போடப்பட்டன. தெய்வீக சட்டத்தின் தழும்புகள் ஆக்கினை தண்டனை அவர் மேல் வந்தது என்பதையும் இப்போது காண்கிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்பதை நாம் உணர்கிறோம். அதாவது நம்மை தேவனிடம் கொண்டு வருவதற்காக நமக்கான தண்டனை அல்லது தழும்புகள் அவர் மேல் போடப்பட்டன. நமக்கு எதிராக இருந்த மரண தண்டனையை அனுபவித்தார். அநீதிமான்களுக்காக நீதிமானாய் மரித்தார். ரீபரன்ஸ் நம்பர் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. தெய்வீக நீதியின் தண்டனையை தனது ஆடுகளுக்காக மேய்ப்பனாலே சுமக்கப்பட்டது. யெகோவா தேவனே நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் மற்றும் அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். இந்த செய்தி எவ்வளவு கிருபை நிறைந்ததாக உள்ளது! பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்டு அறிவொளி பெற்றிருந்த ஏசாயாவின் வார்த்தைகளை முதன் முதலில் பெற்றவர்கள் அவற்றை முழுமையாக உணர்ந்து பாராட்டாமல் இருந்திருக்கலாம். ஆயினும் கூட ஓரளவிற்காவது அவைகளை உணர்ந்து பாராட்டியிருக்க வேண்டும். அவைகளிடமிருந்து சில ஆசீர்வாதங்களையும் நம்பிக்கையையும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இப்போது இந்த சுவிசேஷ யுகத்தில் மீட்பின் விலை கொடுக்கப்பட்ட பிறகு வாழும் நாம் யூதர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமாகவும் புறஜாதியின் ஜென்ம சுபாவமான மனிதர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு சாத்தியமற்ற விஷயங்களான இந்த காரியங்களை புரிந்தவர்களாய் மகிழ்ச்சியடைய முடியும். தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. மற்ற அனைவருக்கும் இவை உவமைகளாகவும் மறைபொருளாகவும் சொல்லப்படுகிறது என்று நமது ஆண்டவரின் வார்த்தைகள் உண்மையிலேயே புத்துணர்ச்சியூட்டி விளக்கம் அளிக்கின்றன. லூக்கா எட்டு பத்து, மத்தேயு பதிமூன்று பத்து முதல் பதினைந்து, மத்தேயு பதிமூன்று முப்பத்தி ஐந்து. ரீபிரின்ஸ் நம்பர் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறு. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழு. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும், ஆனாலும் அவர் தம்முடைய வாயை திறக்கவில்லை. இதன் நிறைவை நாம் நம் ஆண்டவரின் விஷயத்தில் காண்கிறோம். தனது வழக்கை வாதிடவும் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள அவர் வாயை திறந்திருந்தால் வேத பாரகர்கள், பரிசேயர்கள், பிரதான ஆசாரியர்கள், நியாய சாஸ்திரிகள், பிலாத்து, அவருடைய போர் சேவகர்கள் மற்றும் யூதரின் கூட்டத்தார் ஆகியோர் மனுஷரில் ஒருவனும் ஒரு காலும் பேசாதது போல் பேசிய வல்லமை வாய்ந்த அவரின் பேச்சாற்றலுக்கு அடிபணிந்திருப்பார்கள் என்பதை நாம் நியாயமாகவே யூகிக்கலாம்.
அவர் தனது சொந்த பாதுகாப்பில் ஒரு விரலை கூட அசைக்காமல் அல்லது தன்னிடம் உள்ள தெய்வீக சக்திகளில் எதையும் பயன்படுத்தாமல் அல்லது தனது ஜெபத்திற்கு பதிலளிக்க தயாராக இருக்கும் தேவதூதர்களின் லேகியோன்களை அழைக்காமலே வார்த்தைகளால் அல்லது நாவினால் மட்டுமே நீதியுடன் தன்னை தற்காத்து கொள்ள முடியும். உண்மையில் பிரதான ஆசாரியரின் கேள்விக்கும் பிலாத்துவின் கேள்விக்கும் அவர் பதிலளித்தார். ஆனால் அவர் எந்த வேண்டுகோள் விடுப்பதிலும் அல்லது தவிர்க்க முடியாதது மற்றும் தந்தையால் அனுமதிக்கப்பட்டதுமான அந்த வர இருக்கும் மரணத்திலிருந்து தன்னை காப்பாற்ற முயற்சிப்பதிலும் அமைதியாக அல்லது ஊமையாக இருந்தார். ரீபிரின்ஸ் நம்பர் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் மிகவும் அநியாயமாகவும் நியாயமற்றதாகவும் மனிதகுலம் எதிர்பார்த்த எதற்கும் முற்றிலும் முரணானதாகவும் தோன்றின. இருப்பினும் யெகோவா தேவன் இவைகளை அனுமதிப்பதில் பிரியமாயிருந்தார். நம்முடைய தண்டனையாக இயேசு துன்பப்படுவது அநீதியாக இருந்திருக்கும். மேலும் இது தேவனுக்கு சாத்தியமற்றதாக இருந்திருக்கும். ஆயினும் கூட மரணம் வரை, சிலுவையின் மரணம் வரை அவருடைய ஒரே பேரான குமாரன் அவருடைய உண்மைத்தன்மையையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்த அனுமதிப்பது அவருக்கு பிரியமாக இருந்தது. இயேசுவுக்கும் மனித குலத்துக்கும் மகிமையான விளைவுகளை அவர் முன்னறிவித்ததால் குமாரன் தற்காலிகமாக துன்பத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பதே அவருக்கு பிரியமாக இருந்தது. அவருடைய குமாரனுக்கு தெய்வீக திட்டத்தின் எஞ்சியிருக்கும் அனைத்து அம்சங்களும் அவருடைய கைகளில் ஒப்படைக்கப்படும் போது அவர் போதுமான கனம், மகிமை, கண்ணியம், மேன்மை மற்றும் அதிகாரத்தை, ஆம், நித்திய ஜீவனை கொடுப்பார். ரீபிரின்ஸ் நம்பர் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார்.
என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டு கொள்வார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பன்னிரண்டு. ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். எபிரேயர் பன்னிரண்டு மூன்று. நமது அன்பான மீட்பரின் அவமானத்தின் விவரிப்பு நமது சார்பாக பொறுமையுடன் சகித்து கொண்டது மிகவும் நெஞ்சை கவருகிறது, தொடுகிறது. ஒருவேளை அதை மறுபரிசீலனை செய்வதும் வாசிப்பதும் எல்லாவற்றையும் விட அதிகமான இருதயங்களை மனம் திருப்புவதற்கு வழிவகுத்திருக்கலாம். நம்முடைய கர்த்தரையும் அவருடைய இரத்தம் விளைவித்த மீட்பையும் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டவர்களிடமும் அது தமது வல்லமையை இழந்து விடுவது இல்லை. ஒவ்வொரு முறையும் பாவிகளின் பெரும் எதிர்ப்பை தாங்கியவரை பற்றி சிந்திக்கும் பொழுது அது அவருக்கு தகுதியற்றது என்பதையும் அது நம் சார்பாக அவர் செய்த தியாகத்தின் ஒரு பகுதி என்பதையும் நாம் நினைவில் கொள்ளும்போது அது நம் இருதயத்தை இளகச் செய்கிறது அல்லது மென்மையாக்குகிறது. அப்போஸ்தலன் தான் மிகவும் அழுத்தமாக வலியுறுத்தும் பாடங்களில் ஒன்றை இந்த விஷயத்துடன் சுட்டிக்காட்டுகிறார். அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க முற்படும்போது, மிகவும் லகுவான துன்பங்களை சந்திக்கும் போது நம் மனதில் சோர்வாகவோ அல்லது மயக்கமாகவோ இருக்கக்கூடாது என்பதற்காக அநியாயமான சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றையும் சகித்து கொள்ளும் கிறிஸ்துவின் சாந்தம், பொறுமை மற்றும் பாடுகளை கர்த்தரின் பின்னடியார்கள் அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறார். ஆம், உண்மையில் அவரையே நினைத்து கொண்டிருங்கள். அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு முன்மாதிரியை நமக்கு விட்டு சென்றுள்ளார். ரீபரன்ஸ் நம்பர் இரண்டாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு, ரீபரன்ஸ் நம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயில் வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தொன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. ஆமென்.